ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக ஐந்து நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. வரப்போகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்று மஹாளய அமாவாசை நாளன்று காகத்திற்கு மறந்தும் இந்த உணவுகளை மட்டும் வச்சிடாதீங்க. என்னங்க சொல்றீங்க? பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னாலேயே அந்த நாள் நாம கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வைக்கணும். காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கே உணவளித்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நீங்க என்னங்க அந்த நாள்ல இந்த உணவுகளை வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது அமாவாசை நாளன்று நீங்க தாராளமாக காகத்திற்கு உணவு வைக்கலாங்க. ஆனால் காகத்திற்கு உணவு வைப்பதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க கண்டிப்பாக பாத்தீங்கன்னா கவனிக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. அதோடு இந்த ஒரு அமாவாசை நாளன்றேயே சூரிய கிரகணமும் சேர்ந்து வந்திருப்பதன் காரணத்தால இன்னுமே கூடுதல் ஜாக்கிரதையோடு நாம அந்த நாள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். எப்போதும் போல தினசரி நம்முடைய வீடுகளில் செய்யக்கூடிய செயல்களை இது போன்ற அமாவாசை மற்றும் சூரிய கிரகண நாளன்று நாம செய்யக்கூடாதுங்க. அதையும் மீறி நாம செய்யும் போது நமக்கு பாவமானது வந்துவிடும். ஆல்ரெடி நம்முடைய வாழ்க்கையிலேயே பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுல போதாக்குறைக்கு இந்த ஒரு பாவத்தையும் நம்ம வாங்கி கொள்ளும் போது இன்னுமே அதிகப்படியான பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்க நேரிடுங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் இருப்பதற்கு அன்றைய நாள் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக காகத்திற்கு இந்த ஒரு உணவை மட்டும் நம்ம தப்பி தவறி கூட வச்சிடக்கூடாதுங்க. அதோடு காகத்திற்கு உணவு வைக்கின்ற உணவு முறை அப்படின்னு இருக்குங்க. அதையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். அப்போதுதான் அதனுடைய முழுமையான புண்ணியத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து பித்ரு தோஷமானது நீங்க கூடும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் மகாலய அமாவாசையானது வந்திருக்குங்க. ஒரு வருடத்துல பன்னிரண்டு அமாவாசைகள், மாதந்தோறும் ஒரு அமாவாசை என்று வந்தாலுமே இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூணு அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் கண்டிப்பாக இந்த அமாவாசை நாட்கள்ல நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு அமாவாசை தான் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த முறை மகாலய அமாவாசையோடு சூரிய கிரகணமும் சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த நாள்ல நம்ம மறக்காம பாத்தீங்கன்னா ஒரு சில எளிமையான விஷயங்களை நம்ம செய்தே ஆக வேண்டும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அமாவாசை நாள் என்பதால நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். முன்னோர்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாவே அந்த நாள் பாத்தீங்கன்னா காகத்திற்கு நம்முடைய வீட்டுல சமைத்த உணவை நாம தானமாக வைத்துட்டு வருவோம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு பிடித்தமான உணவுகளை சமைப்பது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அமாவாசை நாள் அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பிடித்த உணவுகள் செய்வதை விட இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ்ஜு மட்டும்தான் சமைச்சு சாப்பிட வேண்டும். அதாவது சைவ உணவுகள் மட்டுமே சாப்பிட வேண்டும். அசைவ உணவுகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. ஏனென்றால் ஒவ்வொருத்தர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான உணவுகள் தினந்தோறுமே சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குங்க. அதில் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்து சமைத்து சாப்பிடுவது வழக்கம். அதே போல் இந்த நாளுமே செஞ்சிடக்கூடாதுங்க. நீங்கள் இந்த நாள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு மட்டும்தாங்க சமைத்து சாப்பிடணும். அதே போல் காகத்திற்குமே நீங்கள் சமைத்த உணவுகளில் வெஜ்ஜை மட்டும்தான் நீங்கள் வைத்து வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கடவுளுக்கு எப்படி நீங்கள் நெய்வேத்திய பிரசாதம் செய்வீங்களோ அதே போல தான் காகத்திற்கும் நீங்கள் குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக எச்சுப்படாமல் சமைச்சிட்டு சமைத்த உணவை ஃபர்ஸ்ட் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த சாதத்தை சாப்பிட வேண்டும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா முறைப்படி நீங்கள் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா காகத்திற்கு தானே நம்ம சாதம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காம பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து காகத்திற்கு சாதம் வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தட்டில் போட்டு சாப்பிட்டு தன்னால் சாப்பிட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் காகத்திற்கு வைப்பாங்க. இது போல எச்சு சாதத்தை நம்ம காகத்திற்கு வைக்கவே கூடாதுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நாம வந்து நம்முடைய வீட்டில் எப்போதும் வேண்டுமென்றாலும் சரிங்க, வெஜ்ஜு சமைச்சா நீங்க வைக்கலாம். அதுவே அன்றைய நாள் உங்களுடைய வீடுகளில் நான்வெஜ் சமைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சாதத்தை நீங்க வைக்கவே கூடாதுங்க. அதுலேயுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை போன்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாதம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சமைக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நாம சமைக்கக்கூடிய உணவுகள்ல இஞ்சாக இருந்தாலும் சரி, பூண்டாக இருந்தாலும் சரிங்க, வெங்காயமாக இருந்தாலுமே கூட சரிங்க, அதிகமாக பார்த்தீங்கன்னா படையலுக்கு நம்ம பயன்படுத்துவது கிடையாதுங்க. எனவே இந்த அமாவாசை நாளன்று காலையில எழுந்த உடனேயே உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கோலம் போடுவது வழக்கங்க. ஆனால் இது போன்ற அமாவாசை நாட்கள்ல கோலம் போடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோலம் போடுவது அப்படிங்கிறது நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அமாவாசை போன்ற நாட்கள் அப்படிங்கிறது நம்முடைய இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாள், அவங்களுடைய பிரிவால் நாம வாடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியின் அறிகுறியாக இருக்கக்கூடிய கோலத்தை நாம போடக்கூடாதுங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை போன்ற நாட்கள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணமே கூடங்க. அதோடு பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே நான் காலையில் எழுந்த உடனேயே தெய்வ வழிபாடு செய்வது என்னுடைய வழக்கங்க. என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வேன், இல்லைன்னா குல தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு தாங்க அடுத்த வேலையே நான் பார்க்க ஆரம்பிப்பேன். பூஜை அறையில் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டு தாங்க நான் வந்து என்னுடைய வீட்டு வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சிலர் இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளன்று எடுத்த உடனேயே தெய்வ வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஏனென்றால் அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாள் இல்லையா? ஸோ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்ததுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்தவித கடவுளாக இருந்தாலுமே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டுங்க.
காரணம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவானே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அமாவாசை நாட்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான் அடுத்து நம்ம எந்தவித தெய்வீக வழிபாடுகளையும் செய்ய வேண்டுங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாவே இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு தேடி பார்த்தீங்கன்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் வருவதாக ஐதீகங்க. அப்படி வரக்கூடியவர்கள் காகத்தின் ரூபத்துல நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். அதனாலதான் ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா நம்ம படையல் போட்ட உணவை ஃபர்ஸ்ட் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிடுவோங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்குன்னு பிடிச்ச பொருள் இருக்கும் இல்லையா, பிடிச்ச சாதம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே அன்றைய தினத்துல சமைத்து வைத்து நீங்க படையல் போடுவது இன்னுமே நல்லதுங்க. அந்த சாதமுமே வெஜ்ஜு சாதமாக இருக்கணும், நான்வெஜ்ஜாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களை செய்துட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய இந்த முறையானது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு முழுமையாக பெற்று தருவதோடு சனி பகவானுடைய அருளாசியையும் பெற்று தருவதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜாவுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று தரக்கூடுங்க. திடீர் திடீர்னு வீட்டில் வந்து துர்மரணங்கள் எல்லாமே ஏற்படுது, விபத்துக்கள் ஏற்படுதுங்க, தேவையே இல்லாம சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு அமாவாசை நாளன்று மறக்காம இது போன்ற எளிமையான வழிபாட்டை உங்களுடைய வீடுகள்ல செஞ்சுடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்கூட்டியாக வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா நமக்கு வந்து செப்டம்பர் எட்டுல இருந்து செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பாத்தீங்கன்னா மகாலய பட்ச காலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துடுவாங்க. அதாவது உங்களுடைய உங்களுக்கு எத்தனை தலைமுறைகள் ஞாபகம் இருக்குதோ, எத்தனை தாத்தா பாட்டிகள் உங்களுக்கு மூத்தவங்க எல்லோருமே இறந்து போனவங்களுடைய ஞாபகம் இருக்கோ அவங்க எல்லோருடைய பெயரையும் சொல்லி அவங்களுக்காக பாத்தீங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுத்துடுவாங்க. இது ரொம்பவே புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த நாட்கள்ல அதுலயும் இந்த மகாலய பட்ச காலங்கள்ல நீங்க எது செய்றீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு நாளாவது உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்க தீப வழிபாடு செய்து அவங்கள மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த மகாலய பட்சம்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாட்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து அவங்களுடைய யமலோகத்துல இருந்து நம்முடைய நம்மளை பார்ப்பதற்காக நம்முடைய பூலோகத்திற்கு வருவதாக ஐதீகங்க. ஸோ அப்படி வந்தவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில தான் அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணீர் எள்ளு இறைப்பது போன்ற பழக்கமுமே பார்த்தீங்கன்னா நம்மிடையே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் வீடுகளில் தினந்தோறுமே நம்ம காகத்திற்கு சாதம் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் இந்த அமாவாசை நாளன்று கட்டாயமாக சாதம் வைக்கணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா குளித்து முடித்து சுத்தபத்தமாக ஒரு கடவுளுக்கு எப்படி நெய்வேத்தியம் படைப்போமோ அதே போல் நம்ம படைக்க வேண்டுங்க. படைக்கக்கூடிய உணவுமே பார்த்தீங்கன்னா வெஜ்ஜாக இருக்கணும், சைவ உணவாக இருக்கணும், அசைவ உணவாக இருக்கக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சரிவர பார்த்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித புதிய செயல்களையும் தொடங்க வேண்டாங்க. தற்போது இருக்கக்கூடிய தொழிலையே நிதானமாக பார்த்து கொள்வது அவசியங்க. கோபப்படாதீங்க, நிதானமாக இருங்க. அப்போதுதான் இந்த நாள்ல நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.